அத்தா என்ன அத்தா நீங்க இன்னும் ரெடி ஆகாம இருக்கீங்க? கோயிலுக்கு போக நேரம் ஆச்சுல்ல, சீக்கிரம் கிளம்புங்க அத்தா.
செல்லமே செல்லம் என்றாயடி, அத்தான் என்றே சொன்னாயடி, யாதுமாகி நின்றாய் கண்ணே.
என்ன அத்தா பாட்டெல்லாம் பலமா இருக்கு?
என் செல்ல பொண்டாட்டி நாகவல்லிக்காக பாட்டு கூட இல்லைன்னா எப்படி?
சரி சரி போதும் அத்தா, போய் கிளம்புங்க, கோயிலுக்கு போகணும். நானே ரெடி ஆயிட்டேன்.
ஆனா உன்கிட்ட ஏதோ ஒண்ணு குறையுது வள்ளி.
ஆ என்ன குறையுது?
ஆ உன்னோட அந்த பொட்டு.
ஐயோ ஆமா அத்தா, பொட்டு வைக்க மறந்துட்டேன். இருங்க நான் போய் வச்சுட்டு வந்துடுறேன்.
வள்ளி வள்ளி இரு, நானே எடுத்துட்டு வந்து வச்சு விடுறேன்.
அதை கொடுங்க அத்தா, நானே வச்சுக்கிறேன்.
நோ வள்ளி நோ, நான் தான் வச்சு விடுவேன்.
அத்தா
எதுவும் பேசக்கூடாது. பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா, சிறு புன்னகையில் என்னை தொட்ட நிலா.
அத்தா போதும் விடுங்க அத்தா.
என்ன வள்ளி, ஒரு ரொமான்ஸ் கூட பண்ண விட மாட்டேங்கிற?
ரொமான்ஸ் எல்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம் அத்தா, போய் கிளம்பி ரெடி ஆகி வாங்க.
ஆ இப்பதான் வள்ளி உன் முகமே ரொம்ப அழகா இருக்கு.
ஓ அப்ப இதுக்கு முன்னாடி நாராசமா இருந்துச்சுன்னு சொல்றீங்களா?
ஆ வள்ளி, நான் அப்படிலாம் சொல்லல. இதுக்கு முன்னாடி நீ அழகா தான் இருந்த. பொட்டு வச்சதுக்கு அப்புறம் இன்னும் அழகாயிட்ட.
ஆஹா, இத்தனை நாளா என்னை மறந்துட்டு இருக்கும் போதெல்லாம் தெரியல என்கிட்ட எப்படிலாம் நடந்துக்கிட்டீங்க நீங்க.
வள்ளி, இப்ப எதுக்கு வள்ளி தேவையில்லாம பழசெல்லாம் பேசுற?
ஆ என்னை மறந்துட்டு சாந்தினியை லவ் பண்ணீங்க தானே நீங்க?
வள்ளி
சும்மா சமாளிக்காதீங்க அத்தா, அவ போட்டோவை கூட நம்ம ரூம்ல மாட்டி வச்சிருக்கீங்க.
ஆ அது என்ன நானா மாட்டி வச்சேன்? நீ தானே மாட்டின.
வேற வழி, உங்களை சமாளிச்சு நான் பட்ட பாடு இருக்கே கொஞ்சம் நஞ்சமா.
பின்ன அத்தானை கல்யாணம் பண்ணிக்கணும்னா சும்மாவா?
ஐயோடா ரொம்ப தான். ஏழு ஜென்மத்துக்கு நீ தாண்டி என் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு அடுத்த ஜென்மத்திலேயே என்னை மறந்துட்டாராம். சரி மறந்தது கூட பரவாயில்லன்னு பார்த்தா வேற ஒருத்தையே லவ் வேற பண்றாரு இவரு.
வள்ளி, என்னதான் இருந்தாலும் நான் கடைசியில உன்னதானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஆஹாஹா ரொம்ப சமாளிக்காதீங்க.
என்ன வள்ளி நீ ஒரு ரொமான்ஸ் பண்ணா காலையில இப்படி என்கிட்ட சண்டைக்கு வர?
நான் எங்க அதான் சண்டைக்கு வந்தேன், போய் கிளம்புங்க.
ஆ கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லிக்கிட்டே இரு, ஒரு ரொமான்ஸ் கூட பண்ண விடாத.
அத்தானுக்கு ஞாபகம் வந்தாலும் வந்துச்சு, லவ் தாங்கல.
வள்ளி, எப்படி நம்ம Dress?
ஆ என்ன அத்தா மேட்சிங் மேட்சிங்கா?
ஆமா வள்ளி, மேட்சிங் மேட்சிங் தான்.
ரொம்ப சூப்பரா இருக்கா அத்தா இந்த Dress உங்களுக்கு.
ஆ நீயும் என் அளவுக்கு அழகா இல்லைனாலும் இந்த புடவையில சுமாரா அழகா தான் இருக்க.
ஆ என்ன சொன்னீங்க?
தேவதை மாதிரி அழகா இருக்கேன்னு சொன்ன வள்ளி.
அந்த பயம் இருக்கட்டும்.
யாத்தி, என் பொண்டாட்டிக்கு எம்புட்டு கோவம் வருது.
அத்தா இப்போ எதுக்கு கிட்ட வரீங்க? தள்ளி போங்களேன்.
வள்ளி
தள்ளி போங்கன்னு சொன்னேன்.
வள்ளி,
தள்ளி போங்க அத்தா.
என்ன வள்ளி நீ?
அத்தா நம்ம இப்போ கோயிலுக்கு கிளம்பியிருக்கோம், வாங்க போவோம்.
ஆ சரி வள்ளி.
ஆ டேய் கார்த்தி, என்னடா இது? ரெண்டு பேரும் ஜோடி போட்டு எங்கே கிளம்பிட்டீங்க போல இருக்கு.
மா ஆமாம்மா, நாங்க ரெண்டு பேரும் கோவிலுக்கு போயிட்டு வரோம்மா.
ஆ கோயிலுக்கா? டேய் என்னடா இது, புதுசா இங்கே கோயிலுக்கெல்லாம் கிளம்பிட்ட?
மா இதுல என்னம்மா இருக்கு, கோவிலுக்கு தானே போறோம்.
இவன் என்ன கீத்து கீத்துன்னு கடந்தா இப்ப எல்லாத்தையும் மறந்துட்டு இந்த வள்ளியை பொண்டாட்டியை ஏத்துக்கிட்டான் போல இருக்கே. அத்தை என்ன அத்தை இப்படி யோசிக்கிறீங்க? நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீங்க எவ்வளவு பாடுபட்டு எங்களை கல்யாணம் பண்ணி வச்சீங்க. இப்ப ஒரு கோயிலுக்கு அனுப்புறதுக்கு இப்படி யோசிக்கிறீங்க. அடி பாவி, குருஜி வேற இவங்க ரெண்டு பேரையும் தனியா எங்கேயும் அனுப்ப வேணாம்னு சொல்லியிருக்காரே. இந்த நாகவல்லி கார்த்திகை நாகலோகத்துக்கு கூட்டிகிட்டு போனா அவனுக்கு எல்லா ஞாபகமும் வந்துடும். அப்புறம் நாகமணி எங்க இருக்குங்கிற விஷயமும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ என்ன பண்றது? ரெண்டு பேரையும் தனியா அனுப்பக்கூடாதே. அத்தை நாங்க போயிட்டு வரோம். ஐயோ கார்த்தி, டேய் என்னடா இப்ப கோவிலுக்கெல்லாம் அவசியம்?
மா என்னம்மா இப்படி உளறீங்க, கோவிலுக்கு தானே போயிட்டு வரோம், போயிட்டு உடனே வந்துடுவோம்மா.
டேய் இப்ப எதுக்கடா கோவிலுக்கெல்லாம் போயிட்டு, எங்கேயும் போக வேணாம்டா.
ஆ என்னம்மா நீங்க கோயிலுக்கு போகிறதுக்கு போய் இப்படி யோசிக்கிறீங்க?
ஐயோ எப்படி சமாளிப்பேன்?
ஓ பக்கத்துல இருக்க கோவிலுக்கு தானேம்மா போறோம், இதுல என்ன இருக்கு, பைக்ல போயிட்டு பைக்லவே வர போறோம்.
ஐயோ சரிடா கார்த்தி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிங்கம்மா.
ஆ மூலி அலங்காரி, கார்த்திகா தானே நாகலோகத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டா அவருக்கு எல்லா ஞாபகமும் வந்துடும்னு பயந்து எங்களை அனுப்ப மாட்டேங்கிறியா? அவருக்கு எல்லா ஞாபகமும் ஏற்கனவே வந்துடுச்சுடி.
சரி வா வள்ளி, நம்ம போலாம்.
ஆ ஆ ஆ கார்த்தி.
மா என்னம்மா ஆச்சு?
ஆ டேய் நெஞ்சு வலிக்குதுடா. ஐயோ அம்மா நெஞ்சு வலிக்குதே.
மா மா வாங்கம்மா, ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்.
டேய் டேய் கார்த்தி, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் ஒன்றும் வேணாம்டா, என் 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 கூடவே இருடா. ஆ டாக்டர் வீட்டுக்கு வந்து பார்க்கட்டும்.
மா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் வாங்கம்மா.
அத்தை ஆமா அத்தை, வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். ஐயோ ஹாஸ்பிட்டலுக்கு வேற கூப்பிடுறாங்களே. ஆ டேய் கார்த்தி, லேசா தாண்டா நெஞ்சு வலிக்குது. நீ என் கூ கூடவே இருந்தா கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்டா. சரியாயிடும், மாத்திரை போட்டா சரியாயிடும்டா. என் கூடவே இருடா.
மூலி இளங்காரி, ரெண்டு பேரும் கோவிலுக்கு போக விடாம இருக்கிறதுக்காக எப்படிலாம் டிராமா போடுற?
டேய் கார்த்தி, அம்மாவுக்காண்டி கூட இருடா.
சரிங்கம்மா, உங்க கூடவே இருக்கா, நான் எங்கேயும் போகல.
எப்பா எப்படியும் இவங்களை போக விடாம தடுத்துட்டான். மூடி இளங்காரி, நாங்களே இப்பதான் முத முதல்ல கோவிலுக்கு போறோம், அதையும் கெடுத்து விட்டுட்டா. ச்சே ச்சே, ஆசையா கோவிலுக்கு போகலான்னு கிளம்புனா அந்த மூலி அலங்காரி இப்படி பண்ணிட்டாளே.
வள்ளி, இப்ப எதுக்கு வள்ளி இப்படி டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்க? அவ போக விடலைன்னா என்ன, நம்மளால போக முடியாதா? போய் தான் ஆகணும்னா அவளுக்கு தெரியாம பாம்பா மாறி போலாம் வள்ளி.
அப்படிலாம் ஒன்றும் போக வேண்டாம் அத்தா, நம்ம ரெண்டு பேருமே வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சா அவளுக்கு சந்தேகம் வந்துடும்.
ஆமா வள்ளி, அதுவும் சரிதான்.
வள்ளி வாங்கக்கா. ஆ ரெண்டு பேரும் என்ன மேட்சிங் மேட்சிங்கா?
ஆமா அண்ணி, கோவிலுக்கு போகலான்னு கிளம்பணும்.
ஓ கோயிலுக்கு போறீங்களா ரெண்டு பேரும்? இல்லக்கா, ஏன் வள்ளி?
எங்கக்கா அந்த மூலி அலங்காரி எங்களை போக விட்டா தானே? அதையும் இதையும் பேசி டிராமாவை போட்டு எங்களை போக விடாம பண்ணிட்டாக்கா.
ஆ சரி விடு வள்ளி, அந்த மூலி அலங்காரிய பழி வாங்குற விதத்துல பழி வாங்கிக்கலாம்.
ஆமா, கையில என்னக்கா அது?
உங்களுக்கு தான் வள்ளி கிஃப்ட் கொண்டு வந்தேன்.
ஹை, ரொம்ப அழகா இருக்கு அண்ணி.
அத்தா, நம்ம கல்யாண போட்டோ அத்தா, ரொம்ப அழகா வந்திருக்குல்ல?
ஆமா வள்ளி, அதான் ஃப்ரேம் போட்டு உங்க ரூம்ல மாட்டலான்னு கொண்டு வந்தேன்.
ரொம்ப தேங்க்யூக்கா.
அட என்ன வள்ளி நீ எனக்கு போய் தேங்க்யூலாம் சொல்லிக்கிட்டு, என் தங்கச்சிக்கு இது கூட நான் செய்ய மாட்டேனா? இந்த வள்ளி, நீ இந்த போட்டோவை உன் ரூம்ல மாட்டி வச்சுக்கோ.
ஆ சரிங்கக்கா.
வள்ளி, அப்புறம் மறக்காம நாகலோகத்துக்கு போகும்போது இந்த போட்டோவையும் என் ஞாபகமா எடுத்துட்டு போ வள்ளி, ரொம்ப பத்திரமா வச்சுக்கோன்னு.
சரிங்கக்கா, கண்டிப்பா உங்க ஞாபகமா இந்த போட்டோவை நாங்கள் எடுத்துக்கிட்டு போறோம்.
சரி வள்ளி, கிச்சன்ல வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
ஆ பாத்தியா வள்ளி, மாமா இந்த போட்டோல எவ்வளவு அழகா இருக்கன்னு.
ஆ, போட்டோல மட்டும்தான் அழகா இருக்கீங்க. அந்த நேரத்துல உங்க மனசுக்குள்ள அந்த கீது தானே இருந்தா?
ஆ திரும்ப ஆரம்பிச்சிட்டியா?
ஆ, இப்பதான் இந்த ரூமுக்கே ஒரு அழகு வந்து சேர்ந்துருக்கு.
ஆமா வள்ளி.
ஏய் மூலி அலங்காரி, நெஞ்சு வலிக்குதுன்னு நல்லா டிராமா போட்டு எங்களை கோவிலுக்கு போக விடாம பண்ணிட்டல.
ஏய் ஆமாண்டி, என்னடி நினைச்ச? கார்த்திகை நாகலோகத்துக்கு கூட்டிகிட்டு போய் அவனுக்கு பழைய ஞாபகத்தெல்லாம் வர வைக்கலான்னு பாத்தியா? ஒரு போதும் அதுக்கு விட மாட்டேன்டி.
ஏய், கார்த்திக்கு பழைய ஜென்மத்தோட ஞாபகத்தெல்லாம் வர வைப்பண்டி. அவருக்கு எல்லா ஞாபகத்தையும் வர வச்சு நாகமணி எங்க இருக்குங்கிறதையும் கண்டுபிடிப்பேன்.
உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது நாகவல்லி, நாகமணி எனக்கு கைக்கு தான் வந்து சேரும்.
ஏய், அதையும் பார்த்துடலாண்டி.
பாப்போண்டி பாப்போம். ஏய் என்னடி இந்த மாதிரி நான் நாக்கெல்லாம் நீட்டி பயமுறுத்தனா நான் ப பயந்துடுவேனா? ஏய் ஏய் வள்ளி,
என்னடி தொடலா நடுங்குதா?
ஏய் கிட்ட வராதடி.
என்னடி என்ன பண்ணுவ?
வேணா வேணா வள்ளி.
உன்னை என்ன பண்றேன் பாருடி.
பாம்பு பாம்பு, அடியே, ஐயோ யாரும் யாராவது காப்பாத்துங்க. சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு, அடியே சின்ன பொண்ணு.
எங்க எங்க எங்கக்கா பாம்பு? பாம்பு எங்கக்கா?
அத
எக்கோ எங்க பாம்பு? பாம்பு பாம்பு அந்த கத்து கத்தினா பாம்பு எங்கக்கா? சோபாங்கீழ போய் பூந்துக்குச்சா?
அத்த, எங்க அத்த பாம்பு எங்க போச்சு?
ஆ
எக்கா என்னக்கா இப்படி பேபான்னு முழிச்சுக்கிட்டு இருக்க? எங்க பாம்பு?
சொல்லுங்க அத்த, பாம்பு எங்க போச்சு?
அடி பாவிகளா.
எக்கா என்னக்கா?
அடியே பாம்பு இல்ல ஒண்ணும் இல்ல, ஆளை விடுங்கடி.
எக்கா என்னக்கா நீ இதுக்குதான் நேரத்தோட தூங்குன்னு சொல்றது. என்ன பித்து கித்து புடிச்சு போச்சா என்ன? பாம்பு பாம்புன்னு ஊரே அலற மாதிரி கத்திட்டு இப்ப பாம்பு இல்ல ஒண்ணும் இல்லங்கிற. இதுக்குதான் நேரத்தோட சீக்கிரம் தூங்கணுங்கிறது. இல்லைன்னா மண்டைக்கு இப்படிதான் கசாயம் புடிச்சுக்கும். அஞ்சு ரூபாய்க்கு ஒரு பெரிய எலுமிச்சை பழமா வாங்கி தலையில தேய்ச்சி நல்லா ஊற வச்சு குளிக்கா. அப்பதான் மண்டை கசாயம் எல்லாம் சரியாகும்.
வாய் இருக்குன்னு சும்மா கண்டதையும் பேசாதடி. எனக்கு துணையா இருப்பான்னு உன்னை ஊர்ல இருந்து கூட்டிகிட்டு வந்தா நல்லா ஊராக்காளி மாடு மாதிரி எங்க பார்த்தாலும் சுத்திக்கிட்டு வர தெரிய வேண்டியது.
நீ ஊருக்குள்ள இருக்கிறதே எல்லாரும் மறந்து போயிட்டாங்க. நீ இருக்கிறது எனக்கே ஞாபகம் இல்ல. இதுல வாய்க்கிழிய பேச்சு வேற.
ஆ பேசுவக்கா பேசுவ. நீ பாம்பு பாம்புன்னு கூட்டதும் உன்னை காப்பாத்த ஓடி வந்தல்ல, நீ இதுவும் பேசுவ, இன்னமும் பேசுவ.
ஆமாண்டி, நல்லா வந்து காப்பாத்தி கிழிச்சப்போ.
அத்தை, எதுக்கு அத்தை சின்ன பொண்ணு அத்தையை இப்படி திட்டுறீங்க? பாவம் இல்ல அவங்க.
ஆ சொல்லு வள்ளி, நல்லா சொல்லு. உங்க மாமியாருக்கு என் அருமெல்லாம் எங்க புரிய போகுது? ஆ அக்காவை முதல்ல நல்ல ஆஸ்பத்திரியா பார்த்து சேர்க்கணும் வள்ளி. என் சொந்தக்காரங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க, கீழ் பக்கத்துல ஏதோ ஒரு பெரிய ஆஸ்பத்திரி இருக்காமே, அங்க சேர்த்தா மண்டையில இருக்கிற கசாயத்தெல்லாம் சுத்தம் பண்ணிடுவாவ.
சரிங்க அத்தை.
யாத்தி, இந்த நாகவள்ளி கிட்ட இருந்து தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம்டா. எப்பா, சின்ன பொண்ணு மட்டும் வரலனா அந்த நாகவள்ளி நம்மள ஏதாச்சும் பண்ணிருப்பா. முதல்ல குருஜி கிட்ட போனோம். குருஜி கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லி நமக்கு பாதுகாப்புக்கு ஏதாச்சும் பண்ணி வைக்கணும். இல்லைன்னா அந்த நாகவள்ளி இப்பவே நம்மள கொன்னுடுவா. வள்ளி, சக்கரை உற்சவத்துக்கு வேற இன்னும் அஞ்சு நாள் தாண்டி இருக்கு. நம்ம ஏதாச்சும் பண்ணியே ஆகணும்டி.
ஆமாண்டி பூமாரி, அதுக்கு முன்னாடியே நம்ம நாகதேவதையோட சிலையை எப்படியாச்சும் எடுக்கணும். சக்கர உற்சவம் வரைக்கும் நம்மளால பொறுத்திருந்து ஒருவேளை நாகமணி நம்ம கைக்கு கிடைக்கலன்னா அவ்வளவுதான்.
ஆமா வள்ளி, நீ சொல்றதும் சரிதான். ஆனா நம்ம எப்படி அந்த நாகதேவதையோட சிலையை எடுக்க முடியும்? நம்மளாலதான் அந்த மூலியலங்காரியோட ரூமுக்கே போக முடியாதே. அந்த மூலியலங்காரி என்னையுமே எப்படியும் அவ ரூமுக்குள்ள விட மாட்டா. அப்படியே விட்டாலும் என்னால போகவும் முடியாது. என்னதான் வள்ளி பண்றது?
ஆ, நான் இருக்கும்போது நீங்க எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? நான் இருக்கேன்ல, நான் உங்களுக்கு உதவி பண்றேன். அக்கா, என்னக்கா சொல்றீங்க? நீங்களா? ஆமாம் பூமாரி, நான் அந்த மூலி அலங்காரியோட ரூமுக்கு எப்படியாச்சும் போய் உங்களோட நாகதேவதையோட சிலையை எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன்.
அக்கா, உங்களுக்கு எதுக்குக்கா தேவையில்லாம பிரச்சனை? நீங்க எதுலாச்சும் பிரச்சனையில மாட்டிக்கிட்டீங்கன்னா அந்த மூலி அலங்காரி உங்களை உயிரோடவே விட மாட்டாக்கா.
அட வள்ளி, உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா என்ன? அந்த மூலி அலங்காரி அப்படி என்ன பண்ணாலும் பண்ணிட்டு போட்டோம் வள்ளி. நான் எப்படியாச்சும் உங்களோட நாகதேவதை சிலையை மூலி அலங்காரி கிட்ட இருந்து திருடி கொண்டு வர பாக்குறேன். சரிங்கக்கா, எதுவா இருந்தாலும் பார்த்து ஜாக்கிரதையா இருங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் பூமாரி. எனக்கு ஒண்ணுனா நீங்க நாலு பேரும் வந்து நிக்க மாட்டீங்களா?
கண்டிப்பா அண்ணி, உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராம நாங்க பாத்துக்கிறோம்.
ஆமாக்கா, இவ்வளோ நாளா எங்க மேல எவ்வளோ பாசமா நீங்க இருக்கீங்க. உங்களை நாங்க எப்படிக்கா கைவிடுவோம்?
குருஜி, இன்னைக்கு அந்த நாகவல்லி பாம்பு நாக்கெல்லாம் நீட்டி என்ன பயம் கொடுத்துச்சு குருஜி. போதாததுக்கு பாம்பா மாறி எனக்கு கொத்தெல்லாம் வந்துச்சு தெரியுமா குருஜி. நானே பயத்துல நடுநடுங்கி போயிட்டேன் குருஜி.
ஆ, எல்லாத்துக்கும் ஒரு வழி பண்றேன். சக்கர உற்சவத்துக்கு இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்கு. அது வரைக்கும் நம்ம அந்த பாம்புங்க கிட்ட இருந்து பாதுகாப்பா இருந்தா போதும். கார்த்திக்குக்கும் பழைய ஞாபகம் எதுவும் வராம இருக்கணும். ஓம் கிரீம் கிரீம் ஜம் ஜம் சுவாகா ஜண்டா முனி சுவாகா. கழுகின் சக்தியே மீண்டும் தோன்றுக. கழுகின் சக்தி போற்றி போற்றி.
கழுகின் சக்தி போற்றி போற்றி.
கழுகின் சக்தி போற்றி போற்றி.
ஓம் கிரீம் கிரீம் ஜம் ஜம் ஜண்டா முனி ஸ்வா.
ஆ, ஆ. கழுகின் சக்தி வாழ்க வாழ்க.
கழுகின் சக்தி வாழ்க வாழ்க.
கழுகின் சக்தி வாழ்க வாழ்க.
இந்த கழுகோட ரெக்கை தான் நம்ம மூணு பேருக்கும் பாதுகாப்பு. இதே மாதிரி மூணு கழுகு ரெக்கையை தோன்ற வச்சு நம்ம மூணு பேரும் கையில வச்சிருக்கணும். இந்த கழுகோட ரெக்கை நம்ம கையில இருக்க வரைக்கும் அந்த பாம்புங்களோட விஷத்தால நம்மள ஒண்ணும் பண்ண முடியாது.
குருஜி, அப்ப இதே மாதிரி மூணு ரெக்கைய நம்ம எல்லாருமே வச்சுக்கணும் குருஜி. அப்பதான் அந்த பாம்புங்களால நம்மள கொத்த முடியாது.
ஆமா குருஜி, அந்த பாம்புங்களால நம்மள கொத்த முடியலன்னா அப்ப அந்த பாம்புங்களால நம்மள ஒண்ணுமே பண்ண முடியாதுல்ல.
ஆ, அதுக்காகத்தான் நான் இந்த மந்திர ரெக்கையவே உருவாக்கி இருக்கேன். சக்கர உற்சவம் முடியிற வரைக்கும் இந்த கழுகோட ரெக்கையை நம்ம மூணு பேரும் கையில வச்சிருக்கணும்.
சரிங்க குருஜி.
தப்பி தவறியும் இந்த கழுகோட ரெக்கை நம்ம கையில இருந்து விலகவே கூடாது. இந்த ரெக்கை மட்டும் நம்ம கையில இருந்து போச்சுன்னா அந்த நாகினிங்க நம்மள கொன்னுடும்.
குருஜி, அப்படியெல்லாம் நடக்கவே நடக்காது குருஜி. இந்த கழுகு ரெக்கையை நாங்க கையிலவே வச்சிருப்போம்.
ஆ.
ஆ, மூலி அலங்காரியோட ரூம் திறந்திருக்கு. ஆ, நாகதேவதையோட சிலை இங்கதான் இருக்கு. நாகமணியும் இதுக்குள்ளதான் பத்திரமா இருக்கு. நல்ல வசமா வந்து சிக்கிக்கிட்டியாடி. உன்னை வச்சு என்னெல்லாம் பண்றேன்னு பாருடி.